முதல் செய்தியாக இந்த திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சம்பந்தமாக கோர்ட்டும் பல முறை தலையில் கொட்டி இருக்குது. ஆனால் இந்த ஆட்சியும் திருந்தலை, இந்த ஆட்சி நடத்தக்கூடிய திமுக கட்சியில் இருப்பவர்களும் திருந்தலை அப்படிங்கிறது தான் தெரியுது. நேற்று பார்த்திங்கன்னா ECRல ஒருத்தவங்க காரில் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவர்களை வழிமறித்து எடுத்து அவங்கள்ட்ட அத்துமீறலில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த காரில் பயணித்த பெண்கள் கூட அதில் இருக்காங்க. இவங்க போதையில் அப்படி பண்ணாங்களா, இல்லை ஃபுல் போதையில் வந்து சிந்தட்டிக் ட்ரக்கு புழக்கம் தான் இங்கே இருக்குது. இது மாதிரி சாப்பிட்டு போகிற வரவங்க இந்த வண்டியை மட்டும் இப்படி பண்ணாங்களா, இது போல் வேறு ஏதாவது வண்டியிலையும் இதே போல் அத்துமீறலில் ஈடுபட்டாங்களாங்கிறது தெரியல. அதில் என்ன ஒரே ஒரு செய்தின்னா, இது போன்ற அந்த அத்துமீறலில் ஈடுபட்டவர்கள் காரில் திமுகவுடைய கொடி இருந்தது அப்படிங்கிறது தான் செய்தி.
சார் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க சார். முதல்ல
சார்
எத்தனை சார் இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் சார்.
திமுக சார்களை
ஆமாம், இவங்க போய் வழிமறித்தார்கள் என்றால் இவர்கள் இவர்களுக்காக மட்டுமே வழிமறித்தார்களா, இன்னும் இவர்கள் பின்னால் ஏகப்பட்ட சார்கள் இருக்கிறார்களா? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இந்த சார் விஷயத்தில் சாரை காப்பாற்ற முயற்சி பண்ண நெல்சன் சேவியனுடைய ஃபோன் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
அப்படின்னு சவுக்கு சங்கர் கூட ட்வீட் பண்ணியிருந்தார்.
சவுக்கு சங்கர் போட்டிருக்கார்.
ஒரு 2-3 ஜேர்னலிஸ்டோடைய
புதிய தலைமுறையிலேருந்து தினத்தந்தியிலேருந்து உள்ள 2 ஜேர்னலிஸ்டினுடைய செல்ஃபோன் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. பண்ணியிருக்கிறது யார்? இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக போட்டிருக்கிற 3 IPS woman officers. அப்படின்னா இவர்களை பாதுகாப்பதுக்கு இந்த நெல்சன் சேவியர்லேருந்து புதிய தலைமுறை தந்தி டிவியிலேருந்து ஆள் இருக்கும்போது இவர்களுக்கு என்ன கவலை இருக்கு?
இல்லை, இப்போ நீங்கள் இது ஒரு சவுக்கு சங்கருங்கிற ஒரு தனி மனிதர் போட்ட ட்வீட்டை வச்சு சொல்கிறீங்க. நமக்கு என்னென்னா அந்த ஞானசேகரன், தம்பி ஞானசேகரன் சொல்லணுமா?
ஆமாம், தம்பி ஞானசேகர்
தம்பி ஞானசேகரன் உடைய அவருக்கு வாந்தி வருது, மயக்கம் வருதுங்கிற செய்தியெல்லாம் வருது.
பார்ப்போம்
இப்போ அது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறப்ப இது போன்ற ஜேர்னலிஸ்டோடைய ஃபோன்லாம் ரெக்வயர் பண்ணியிருக்காங்க, அது சம்மந்தமாக இன்வெஸ்டிகேஷன் போட இது எந்த சேனல்லையும் வரலையே அப்படிங்கிறது தான்.
எப்படி வருங்கிற சார். இந்த குறிப்பாக நெல்சன் சேவியர்னே வச்சுக்கோங்களேன், எப்படி நாம் இருக்கோம்? திருநீர் வச்சுக்க வேண்டியது, லிபரல் என்று காமிக்க வேண்டியது, லயோலா காலேஜ் பாதிரி கூட ஃபோட்டோ எடுக்க வேண்டியது, ஹிந்து மதத்தை திட்டி எழுத வேண்டியது, இவ்வளோதானே. இது ஒரு ஃபேஷன். அதாவது தன்னை லிபரல் என்று காமித்துக் கொள்வது ஃபேஷன்.
சமீபத்தில் அவருடைய ஒரு நேரேட்டிவ் வேறு, அதாவது இத்தனை நாள் லிபரல்னு பேசிக்கிட்டு இருந்த ஜேர்னலிஸ்ட்டு கூட கண்டிச்சிருக்காங்க. என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பார்க்க போகும் பொழுது அவர் எந்த சாலையில் செல்கிறார் தெரியுமான்னு ஒரு பெரிய கட்டுரை எல்லாம் எழுதியிருக்கார்.
ஆமாம், வளர்ச்சி போட்டு வளர்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு ஒரு இது போட்டிருந்தார். என்ன நீங்களே தானடா இந்த 8 வழிச்சாலைக்கு என்ன பண்ணீங்க, இதெல்லாம் பண்ணீங்க, இன்னைக்கு திடீரென்று திமுக ஆட்சியில் இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு வளர்ச்சி கண்ணில் பட்டு விட்டதே. அதுங்க நான் எதுக்காக சொல்லுகிறேன் என்றால், இவர்கள் ஜேர்னலிஸ்ட் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய திராவிட துதிப்பாடிகள், திமுக துதிப்பாடிகள், குறிப்பாக சொன்னால் உதயநிதி ஸ்டாலினுடைய துதிப்பாடிகள். நீங்கள் போன உடனே எலெக்ட் ஆன உடனே ப்ரெஸ் கிளப் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நேராக போய் உதயநிதியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ உங்களுக்கு பின்னால் இருந்தது யார்? இதுதான் கேள்வி. அப்போ ஞானசேகரன் கேஸாக இருக்கட்டும், இப்போ ECRல நடந்த இந்த இதாக இருக்கட்டும்,
இல்லை, நீங்கள் பிளாங்கா ஞானசேகரன் சொன்னால் இப்போ யாருக்கும் புரியாது. தம்பி ஞான
தம்பி ஞான இருக்கட்டும், இல்லை வேற யாராக இருக்கட்டும், இப்போ பிரச்சனை என்ன வருகிறது என்றால், திமுக ஆட்சிக்கு வந்ததே அட்டூழியம் பண்ணுவதற்குத்தான் அப்படின்னு வந்துடுது. இப்போது நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சீமான், இப்போது எனக்கு இந்த கர்மாங்கிறதுல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. சீமான் வந்து பெரியாரை இப்படி திட்டுகிறாரே அதெல்லாம் இல்லை, நான் இதை என்ன கர்மா என்று எங்கே பார்க்குறேன்னா, ஈரோட்டில் போய் பெரியாரை தோள் இருக்கிறார். This is call karma. வேற எந்த எலெக்ஷனும் இல்லை. இது சீமான் நினைத்து வந்ததா, ஸ்டாலின் நினைத்து வந்ததா, இல்லை ஈவேரா நினைத்து வந்ததான்னு தெரியாது. இது ஒரு கர்மா.
ஈரோட்டில் போய் பெரியாருக்கு எங்களுக்கு மண்ணு தான், இது பெரியார் மண்ணு இல்லை, பெரியாரையே எங்களுக்கு மண்ணு தான்.
நீ சொல்ற தமிழகமே பெரியார் மண்ணுன்னு, அதில் ஈரோடு பெரியார் மண்ணின் மண்ணுன்னா, அந்த இடத்துல போய் நான் பெரியாரே எனக்கு மண்ணுன்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னா, இப்போ இவர்கள் இந்த பெரியார் இவர்களுக்கு பெண்களை பற்றி என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறாரு? பெண்களை ஒரு போகப் பொருளாகத்தான் பார்த்திருக்காரு, ஒரு தெய்வீக பொருளாக பார்க்கவில்லை. நீங்கள்லாம் கருப்பப்பையை அறுத்துக்கிட்டு என்னன்னாலும் போகலாம், என்னன்னாலும் பண்ணலாம், யார் கூடயும் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்ததுனால இந்த திமுக என்ன நினைக்கிற, பெண்கள் என்றால் யார் கூட யாராலும் வருவார்கள், அப்படி கற்றுக் கொடுத்தது திராவிடம். நீங்கள் வனவாசம் படித்து விட்டால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணாதுரை கருணாநிதி எல்லாம் எப்படி போனார்கள், விலைமாதர் வீட்டிலேயே கூட காசு கொடுக்காம ஏமாற்றி வந்தார்களா இல்லையாங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரிந்திருக்குமே. அதனால் நாடாவை பாவாடைக்குள்ளே பாருன்னு சொன்ன புத்திசாலிகள் இருக்கிற திராவிட கட்சிகளில் பெண்களுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஏன்னா 1-2 பேர் வேணால் இந்த இதில் பல்கலைக்கழகத்தில் நடந்த உடனே அந்த பெண்ணு தான் தப்பு செய்தான்னு போடுற ஒரு நடிகனுடைய மக உடனே திமுகவில் போய் சேர்றா, எல்லாரும் ஸ்க்ரோல் பண்ண உடனே. அதுதான் இங்கே நடக்குது. ஏன்னா அது வந்து ஒரு ப்ராக்ஸி, அது வந்து கிரிப்டோ கிறிஸ்டியன், அது நமக்கு தெரியும். ஏன்னா கழுத்தில் கொஞ்ச நாள் சிலுவையை போட்டுட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க, இப்போ கழுத்தி வச்சுருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததே அடாவடித்தனம் பண்ணத்துக்கு தான். நீங்கள் நாம் என்ன நினைக்கிறேன், இந்த ஓஸ் பிரியாணிக்கு மட்டும் அடாவடி பண்ணுவார்கள் நினைத்தால் தப்பு.
இல்லை, இப்போ அது அண்ணாமலையும் அதுதான் கேட்டிருக்காரு. இப்போ என்னென்னா, ஆட்சிக்கு முன்பு அவர் வந்து பஜ்ஜி கடையில் பரோட்டா கடையெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தார். இப்போ ஆட்சி அதிகாரத்துலையும் இருக்கிறப்பையும் கூட அவர் சொல் பேச்சை கூட அவங்க கட்சியினர் கேட்க மாட்டேங்கிறாங்களே. இது.
மகனே கேட்க மாட்டாரே, அதெல்லாம் பிரச்சனை. அப்புறம் எதுக்கு மற்றவங்களை பற்றி பேச வேண்டியிருக்கு? அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ எது யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு நமக்கு ஆட்சி யார் கண்ட்ரோல். ஆகையினால தான் நமக்கு வர்ற செய்திகள் நமக்கு மரியாதை இல்லை, பேசாமல் மகன்கிட்டே கொடுத்துட்டும் வெளியில் போயிடலாமா என்று எண்ணுகிறார் என்று செய்திகள் வரத்தானே செய்கிறது. அதனால் திமுக ஆட்சிங்கிறது என்றைக்குமே வந்து மக்களுக்கான ஆட்சி இருக்காது, அது கொலைகாரருக்காக, கொள்ளைக்காரர்களுக்கான, ரேபிஸ்டுகளுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும். இதுதான் என்னுடைய பார்வை.